Hi my all families, இன்றைக்கி நீங்கள் என்ன வீடியோ பார்க்க போகிறீங்க அப்படின்னா, என்னுடைய குட்டிமாவுக்கு வந்து நைன்த் மந்த்து பிறந்து வளகாப்புலாம் பயங்கரமாக போட்டாச்சு. அவளை நைன்த் மந்த் வந்து ஸ்கேன் ரிப்போர்ட் எடுத்துட்டோம். ஸ்கேன் ரிப்போர்ட் வந்து நம்ம வந்து டாக்டர்கிட்ட காமிக்க போகிறோம். அவங்க என்னென்ன சொல்கிறாங்க அப்படிங்கிறத அந்த பிளாக்ல ஃபுல்லாக நீங்கள் பார்க்க போகிறீங்க. இன்னும் கொஞ்ச நாள் தான் இருக்குது பேபி பிறக்க, இன்னும் கொஞ்ச நாள் தான் இருக்குது. மிஞ்சி போனால் அதிகபட்சமாக போனால் இருபது நாள் பத்து நாள் அது சொல்ல முடியாது, யாராலையும் கணக்கு பண்ண முடியாது, எப்போ பிறக்குமே தெரில.
ஆமா
இவ வேற இவ வேற அப்பப்போ லைட் லைட்டாக வலிக்கு வயிறு வலிக்கு வயிறு வலிக்கும்போது எனக்கு பயம் பயமயமாக வருமே.
ஆமா,
உண்மை சொல்லுவோம் உண்மை சொல்லுவோமே லாட்டுக்கு லாட்டுக்குன்னு சொல்லி கொமச்சிக்கிட்டு இருப்பாங்க, காமெடி பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. அதனால் கொஞ்சம் நம்ம இதில் லாடா இதில் லாடா சொல்லிட்டே இருப்பேன். இன்னும் கொஞ்ச நாளில் எங்கள் ரெண்டு பேர்த்துக்கும் ஒரு குட்டி பேபி தம்பியோ வந்துடுவாங்க.
பாப்பாவா தம்பியோ
அது வந்து என்ன பாப்பாவா தம்பியா அப்படிங்கிறது கண்டிப்பாக நான் உங்களுக்கு அப்டேட் பண்ணுவேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பார்க்குற விளாக் ஃபுல்லாக ஹாஸ்பிட்டல் போயிட்டு டாக்டர் என்ன சொல்கிறாங்க என்ன சொல்கிறாங்க பேபி என்ன கண்டிஷனில் இருக்குது, எப்போ பேபி பிறக்கும், ஆ
பொசிஷன் திரும்பி இருக்கா திரும்பலையா அப்படிலாம் நிறைய சொல்லுவாங்க. அது இந்த இந்த இதுதான் கொஞ்சம் எல்லாமே கிளியரா சொல்லுவாங்க.
அப் அதே தான் அதான் கண்டிப்பாக அங்கே போயிட்டு அங்கே என்னென்ன சொல்கிறாங்க அப்படிங்கிறத ஃபுல்லாக அந்த வீடியோ ஃபுல்லாக பார்ப்பீங்க.
அதனால கண்டிப்பா
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம ஆஸ்பத்திரிக்கு போகிற வீடியோலாம் வீடியோ பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
போலாம்.
டாக்டர் இன்னும் வரல. அதனால சும்மா சும்மா கையில் எடுக்கலாம் நினைக்கிறேன். சும்மா தெரியாது.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எப்பவும் போலயே எங்கள் அம்மாவும் இவளும் கதை பேசிட்டே இருந்திருப்பாங்க. நீங்கள் வந்து பார்த்துருப்பீங்க. அந்த உள்ளே போகும்போதெல்லாம் கதை எப்போவுமே எப்போவுமே இவங்களுக்கு தான் வேலை, என்ன நினைய கதை பேசிட்டே இருப்பாங்க. ஆனால் வந்து இன்னைக்கு வந்து இவ வந்து ஹாஸ்பிட்டல் போயிட்டு வெளியே வந்தோடனே ரொம்ப ரொம்ப சந்தோஷப்பட்டு என்ன வந்து சொல்லிட்டே இருந்தான். அது எனக்கு சந்தோஷமா இருந்துச்சு. அப்படி என்ன சொன்னா அப்படிங்கிறத நீங்க வந்து பார்க்க போறீங்க. இவ அது இவ வாயால சொல்லுவா. அந்த ஹாஸ்பிட்டல் என்ன நினைச்சு, டாக்டர் என்ன சொன்னாங்க, பேபி எப்படி இருக்கு, எப்போ டெலிவரி, அந்த இது எல்லாமே என் குட்டிமா சொல்லுவாங்க. குட்டிமா சொல்லுமா.
ஃபர்ஸ்ட்டு எப்பவும் போல் டாக்டர் போன உடனே எப்போவுமே ஏதாச்சும் நல்லா இருக்கீங்களா அப்படின்னு கேட்பாங்க ஃபர்ஸ்ட். ஆனால் இன்னைக்கு போன உடனே இப்படி மேலேருந்து இப்படி கீழே பார்த்தாங்க. எதுக்கு அப்படின்னா அவங்க எப்போ பார்த்தாலும் முன்னாடி இருந்து சொல்லிகிட்டே இருப்பாங்க, சாரி கட்டிட்டு வாங்க, சாரி கட்டிட்டு வாங்கன்னு சொல்லுவாங்க. நான் சாரியே கட்டவே மாட்டேன்னா, அதாவது கெட்டவும் இல்லை. அன்னைக்கு இப்போ லாஸ்ட்டாக செக்கப் போகும்போது நீங்கள் வளகா போட்டுட்டு நீங்கள் கண்டிப்பாக சாரி கட்டிட்டு தான் வரணும் அப்படின்னாங்க. அதுக்கப்புறம் என்னோட ஃபர்ஸ்ட் மேலே கீழே பார்த்துட்டு உங்களை நான் சாரி தானே கட்டிட்டு வர சொன்ன வளகா பிடிச்சதுக்கப்புறம் இன்னும் எதுவும் கட்டாமல் வந்தீங்க அப்படின்னாங்க. எனக்கு டாக்டர் இது ப்ளவுஸ் எதுவும் காண மாட்டேக்கு, கொஞ்சம் இதாக இருக்கனால காண மாட்டேக்கு அப்படின்னா, ஓ ஆமால அப்படின்னு அவங்களும் எனக்கு சப்போர்ட் பண்ணி அவங்க சொல்ல ஆரம்பிச்சாங்க. எனக்கு அவரே அதுவே எனக்கு சந்தோஷம் சிரிப்பாயிட்டு உடனே என்னடா இப்படி சிரிச்சுட்டே இருந்து சிரிச்சுட்டு அப்புறம் வந்து கேட்டாங்க. ஸ்கேன் ரிப்போர்ட்லாம் காட்டினேன். காட்டின உடனே நீர் சத்து, குழந்தையோட வெயிட்டு, அதெல்லாம் ஹார்ட் பீட்டு இதெல்லாமே பார்த்தாங்க. பார்த்துட்டு ஓகே நல்லா இருக்கு, பேபிக்கு எந்த ப்ராப்ளம் இல்லை, நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு அடுத்து எனக்கு எப்பவும் போல் வெயிட்டு, யூரின் டெஸ்ட்டு எல்லாமே எடுத்தாங்க. எடுத்து முடிச்சுட்டு என்னை வந்து வயிறு செக்கப் பண்ணுவாங்க, அது இருந்துச்சு. அதுக்கு முன்னாடி வந்து நான் வந்து இவன் சொன்னா நான் கதை பேசிகிட்டு இருந்தோம் கதை பேசிகிட்டு இருந்தோம். என்ன கதை பேசணும் அப்படின்னா, அங்கே வந்து இந்த ஒரு அக்கா வந்து இருப்பாங்க, டோக்கன்லாம் சொல்லிட்டு இருப்பாங்க. அந்த அக்கா வந்து எனக்கு முன்னாடி வந்து ஒருத்தவங்க போனாங்க, அவங்களுக்கு வந்து குழந்தை பிறந்துச்சு போல. அந்த அக்கா சொல்லிட்டாங்க நாலு பொம்பளை பிள்ளை அப்படின்னு. என்னடா நாலு பொம்பளை பிள்ளை?
ஒரே நிமிஷம், எனக்கு இவ சொன்னோடனே ஷாக் ஆயிட்டு, நாலு பொம்பளை பிள்ளைன்னு ஷாக் ஆயிட்டு. எதுக்கு ஷாக் ஆயிட்டு அப்படின்னா, என்னடா அந்த அக்காவுக்கு நாலு பொம்பளை பிள்ளை, ஒரு தெளிவா சொல்லணும்ல, நாலு பிள்ளைன்னு எனக்கு ஷாக் ஆயிட்டு.
ஆ
என்னடா ஒரு பிரசவத்துல நாலு பிள்ளைன்னு கேட்டேன் கேட்டேன் அதுக்கு எனக்கு ஆ
நான் சொல்றேன் நான் சொல்றேன் எனக்கு நாலு பிள்ளை. நானும் அம்மாவும் இப்படி மூஞ்சி மூஞ்சி பார்த்து திருக்குது, என்னடா நாலு பிள்ளை எப்படிடா? அம்மா அதுக்குள்ள சொல்லிட்டாங்க மூணு பிள்ளை பிறந்திருக்கு, ரெண்டு பிள்ளை பிறந்திருக்கு, மூணு பிள்ளை பிறந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. நாலு பிள்ளைன்னு எனக்கு வந்து எனக்கு வந்து மனசே கேட்கல, உன் நாலு பிள்ளை எப்படிடா பிறந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு அந்த அக்கா வந்து நீங்க கேளுங்கம்மான்னு சொல்லிட்டு நான் சொல்லிட்டேன். அது மாதிரி அந்த அக்கா கொஞ்ச நேரம் கழிச்சு வந்தோடனே அம்மா கேளுங்க கேளுங்க அப்படின்னா அவங்களும் கேட்டாங்களா. அதோட அவங்க நாலு பிள்ளை நாலு பிள்ளை ஒரே பிரசவத்துல இல்லம்மா, தனித்தனி இதுல நாலாவதும் பொண்ணு பிறந்திருக்கு அப்படின்னு சொன்னாங்க. அப்படியா? எனக்கு அவங்களுக்கு ஒரே சிரிப்பா போச்சு. சரி ஒழுங்கா சொல்லிட்டு போங்க, நீங்க பாட்டுல மொத்தமா சொல்லி நம்ம என்ன நினைச்சிட்டோம் நாலு பிள்ளை பிறந்திருக்கா. எல்லாமே எப்பவுமே நாங்க ஆஸ்பத்திரி போனோம் அப்படின்னா யாருக்காட்டி டெலிவரி இருக்கும், அப்படித்தானே எப்பவுமே இருக்கும்.
ஆமா
ஆனா பட் ரெண்டு நாளைக்கு முன்னாடி தான் உங்களுக்கு டெலிவரி ஆயிருக்கு, நாலாவது பொண்ணு தான் பிறந்திருக்குன்னு சொன்னாங்க. அது அது கூட ஓகே. ஆனா ஃபர்ஸ்ட் அவங்க ஒண்ணுமே இல்லாம சொன்னோடனே ஷாக் ஆயிட்டு அவதான் என்னடா அப்படின்னு சொல்லிட்டு.
நாலு பேர்த்துக்கும் நாலு பேர்த்துக்கும் எப்படின்னா ஒரு ஆளுக்கு ரெண்டு ஆளுக்கு முன்னாடி இல்லாம நாலு பேர்த்துக்கும் ஒவ்வொரு குழந்தையும் இப்போ அவ்வளமா பெண் குழந்தையா பிறந்திருக்குன்னாங்க. இவங்க வந்து ஒரே ஆளுக்கு பிறந்தது ஷாக் ஆயிட்டாங்க, வேற ஒன்றும் கிடையாது.
அவளை என்ன இது பண்ண முடியல, அந்த அதிர்ச்சி ஸ்டார்டிங் அதிர்ச்சி. அதோட போக போக கரெக்டாக அவங்க சொல்லிட்டாங்க இதுதான் அப்படின்னாங்க. அதுக்கப்புறம் நம்ம வயித்தை வந்து செக்அப் பண்ணுறது தான் எப்போவுமே. அவங்க வந்து என்ன சொன்னாங்க அப்படின்னா, போ போனதில் வந்து பேபி வந்து தலை வந்து திரும்பி இருக்கணும், திரும்பி கரெக்டாக கீழே கரெக்டான பொசிஷனில் இருக்கணும் அப்படின்னாங்க. அது இல்லாமல் நீங்களா பட்டர்ஃப்ளை எக்ஸசைஸ்லாம் பண்ணுறீங்களா, பண்ணியிருக்கீங்களா, வாங்க செக்அப் பண்ணும்போது உங்களுக்கு திரும்பி இருக்கா இல்லையான்னு பார்க்கணும், பட்டர்ஃப்ளை எக்ஸசைஸ்லாம் பண்ணுறீங்களா அப்படின்னாங்க. போய் பார்த்து அவங்க வயிறு செக்அப் பண்ணாங்க. ஃபஸ்ட்டு வயிறு குழந்தை வந்து திரும்பி இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப இது ஃபஸ்ட்டு பார்த்தாங்க. பார்த்துட்டு என்ன தெரியும் என்ன சொன்னாங்க அப்படின்னா, இன்னும் வந்து குழந்தை தலை திரும்பி இருக்கு அப்படின்னா கொஞ்சம் அசைஞ்சுக்கிட்டு இருக்கான், கரெக்டாக அந்த பொசிஷனில் வந்து நின்றுணுமா குழந்தை தலை வந்து இங்கிட்டு இங்கிட்டு அப்படின்னா போகக்கூடாதான். இது வந்து என் பாப்பா வந்து எப்படி இருக்குன்னா உருண்டுட்டு இருக்கு போல, கரெக்டான பொசிஷன் இல்லாமல். இன்னும் வந்து நீங்கள் வந்து நல்லா நடங்க, இன்னும் நீங்கள் நடக்கிறதோட ரொம்ப இதாக நடக்கணும், நீங்கள் இதாக நடக்காதீங்க. கா அதாவது கொஞ்ச நேரம்னாலும் கொஞ்ச நேரம் நல்லா ஒரு ஒரு ஹாஃப் அன் ஹவர்னாலும் நல்லா வேகமாக கைவீசி கைவீசி நடந்தீங்க அப்படின்னா மட்டும்தான் குழந்தையோட தலை தலை வந்து திரும்பி கரெக்டான பொசிஷனில் இருக்கும். பொசிஷனில் வந்துட்டு அப்படின்னா அதை வந்து மறுபடியும் மேலே வர முடியாதான், மேலே வரக்கூடாதான், சைடு அப்படிலாம் போகக்கூடாதான், கரெக்டாக அந்த பொசிஷனில் வந்து இருக்கணும். அவங்க வந்து நல்லா அமுக்கி பார்த்தாங்க, அவங்களுக்கு டாக்டருக்கு தெரியும்ல அவங்க கரெக்டாக எந்த பொசிஷனில் இருக்கணும் அப்படின்னு. அவங்க குழந்தை வந்து இங்கிட்டும் இங்கிட்டும் கொஞ்சம் கரெக்டான பொசிஷனுக்காக இப்படி தேடுது அந்த மாதிரி இருக்குது. நீங்கள் நல்லா நடந்தீங்க அப்படின்னா கரெக்டான பொசிஷனுக்கு வந்துடும், மிச்சப்படி வேறு எந்த ப்ராப்ளமும் இல்லை. குழந்தை வந்து நல்லா தான் இருக்குது, குழந்தை வெயிட்லாம் ரொம்ப ஓவராகவும் இல்லாமல் அப்படிலாம் இல்லாமல் நல்லா கரெக்டான வெயிட்டாக தான் இருக்குது. நம்ம குழந்தை நல்லா இருக்குது அப்படின்னாங்க. எனக்கு நம்ம குழந்தை நல்லா இருக்குன்னாலே நம்மளுக்கு ஹாப்பி தான், ஓகே சந்தோஷம். ஆனால் நார்மல் டெலிவரி ஆகணும் உங்களுக்கு, அதனால் நீங்கள் வந்து நல்லா நடங்க, வேறு எதுவும் நீங்கள் பண்ண வேண்டாம், நல்லா நடந்தீங்கனாலே போதும். உங்கள் குழந்தை வந்து தலை திரும்பிட்டு அப்படின்னாலே உங்களுக்கு நார்மல் டெலிவரி ஆயிரும். அதெல்லாம் நீங்கள் எதுவும் பற்றி யோசிக்கவும் வேண்டாம், அது பண்ணணுமா இது பண்ணணுமா அப்படிலாம் வேண்டாம், நீங்கள் நல்லா நடங்க, இது மட்டும்தான் என்கிட்ட சொன்னாங்க. நல்லா நீங்கள் வந்து நல்லா நடந்துட்டே இருங்க, அப்போனாதான்.
ஒரே நிமிஷம், எனக்கு ரொம்ப ரொம்ப கொஞ்சம் ஹாப்பினஸ்னா என்ன அப்படின்னா, மொதல் வந்து இவளை கல்யாணம் முடிச்சதுலேருந்து என் குட்டிமா வந்து ஒரு வேலையும் பார்க்க மாட்டாங்க. எப்படின்னா வீட்டு வீட்டுக்குள்ளேயே இருப்பாங்க. என்ன குட்டிமா எந்த வேலையும் பார்க்க மாட்டாங்க. இப்போ ரெண்டு மாசமா தொடர்ந்து வேலை செய்கிறாங்க. அது ரொம்ப ரொம்ப ஹாப்பினஸ். எனக்கு ஆச்சரியமா இருக்கும், என்னடா நம்ம குட்டிமாவும் இந்த மாதிரி வேலை பார்க்காத அப்படின்னு. என்னன்னா இப்போ ரெண்டு மாசமா துணி துவைப்பா, வீடுலாம் தூப்பா, அது இல்லாம மாடி ஃபுல்லா தூப்பா, ரொம்ப எக்ஸசைஸ் ஃபுல்லா நிறைய பண்ணுவான். எக்ஸசைஸ்லாம் வந்து சொல்ல தேவையே கிடையாது. குட்டிமா இப்போ ரெண்டு மாதம் தொடர்ந்து பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அது இல்லாமல் இப்போ டேட் நெருங்கி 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 என் குட்டிமா கரெக்டாக பயம் வந்துட்டே இருக்கு. இப்போ எப்படின்னா முதல்ல வந்து பயப்படவே மாட்டா. இப்போ வந்து ஓரளவு கண்டிப்பாக எல்லா பெண்களுக்கும் இருக்கிறது தான். டேட் நெருங்க நெருங்க லைட்டாக பயம் இருக்கும். நான் ஏதாவது நான் ஏதாவது சொல்லி சமாதானப்படுத்திடுவேன். ஆனால் முக்கியமாக எனக்கே ஆச்சரியமா இருக்கு, இவளாடா இந்த வீட்டு வேலைலாம் செய்யறா அப்படின்னு. ரொம்ப ஆதரவா இருக்கும்.
ஏன்னா அதான் உண்மை. ஒரு வேலையும் பார்க்க மாட்டேனா இப்ப வந்து வேலை பார்க்க எல்லாருமே ஆச்சரியமா தான் பார்ப்பாங்க.
வேலை பார்க்கா அதே தான் எல்லாம் ஆச்சு பார்ப்பாங்க. துணிலாம் துவைப்பா, வீடு இங்க இருந்து மாடிப்படி ஃபுல்லா தூத்துருவா. ஆச்சரியமா இருக்காம நடப்பா, நல்லா நடப்பா. இன்னும் டாக்டர் வந்து இவளை வந்து ரொம்ப நடக்க சொல்லியிருக்காங்க. அப்பதான் கொஞ்சம் நார்மல் டெலிவரி ஆகும். என்னமா நடந்தா நார்மல் டெலிவரி ஆகும், நல்லா நல்லா நடப்பா.
ஆமா ஆமா
என் குட்டிமா காலையிலேருந்து நடக்க ஆரம்பிச்சிருவாங்க. என்ன குட்டிமா. அது மட்டும் இல்லாம டாக்டர் வந்து இருபத்தி நாலாம் தேதி தான் என்ன ஏதோ டேட் டேட் சொன்னாங்க.
ஆமா
என்ன டேட்னு தெரியல. டேட் அப்பதான் சொல்லுவாங்களாம் எப்போ பேபி பிறக்கும் அப்படின்னு.
ஆ
அது வரைக்கும் இவளை வந்து நடக்க சொல்லியிருக்காங்க. நல்லா நடக்கணுமா. மெயினா கன்சீவா இருந்தாலே ஒரு எயிட் மந்த் செவன்த் மந்த்துக்கும் மேல நல்லா நடக்கணுமா.
ஆமா, வேற எதுவும் பண்ண வேண்டாம், நீங்க நடந்தா மட்டுமே போதும் அப்படின்னு தான் சொன்னாங்க.
நல்லா நடக்கணும். நடக்கிறதுலாம் அதான் ரொம்ப நம்மளுக்கு முக்கியமான நடக்கணும். நல்ல கை வீசி, அதுவும் சும்மா நடக்கக்கூடாது.
ம்.
கை வீசி இப்படி கை வீசி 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 நடக்கணுமா. அப்பதான் கொஞ்சம் இல்லாட்டா ஸ்பீடாக நடக்கணுமா. அப்பதான் கொஞ்சம் நல்லா நம்மளுக்கும் கொஞ்சம் இதா இருக்கும் அப்படின்னாங்க. ஓகேம்மா. அதுக்கப்புறம் வேற என்ன சொன்னாங்க?
வேற என்ன இது மட்டும் சொன்னாங்க. அப்புறம் டேப்லெட் அப்புறம் ஏதாட்டி உங்களுக்கு வந்து நடுசுல, அதாவது இந்த இந்த இருபத்தி நாலாம் தேதி இப்படி வர சொல்லியிருக்காங்க. அதுக்கு இடையில ஏதாட்டி உங்களுக்கு வந்து வ வலிக்குது, ஏதாட்டி தொந்தரவு அப்படின்னு தான் சொன்னாங்க அவங்க. ஏதாட்டி உங்களுக்கு வேற ஏதாட்டி தொந்தரவு மாதிரி இருந்துச்சு அப்படின்னா நீங்க வந்து உடனே ஹாஸ்பிட்டல் வா ஆஸ்பத்திரிக்கு வந்துருங்க, அதை வச்சிட்டு இருக்காதீங்க. ஏதாச்சும் தொந்தரவு நடுசுல இப்படி கால் வலிக்கிறது, வயிறு வலிக்கிறது அப்படிலாம் இருந்துச்சு அப்படின்னா உடனே வந்து என்ன அப்படின்னு பார்த்துடணும். அதனால நீங்க வந்து அதை வச்சிட்டு இருக்க வேண்டாம், வந்துருங்க. அது ஒன்றும் இல்லை அப்படின்னா நீங்கள் இருபத்தி நாலாம் தேதியே வாங்க அப்படின்னு தான் சொன்னாங்க. மிச்சப்படி வேற எதுவும் சொல்லலை. அப்புறம் சிரிச்சுட்டு அதோட வந்தாரு.
அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், எங்களுடைய பேபிலாம் நல்லா இருக்கு. பேபி பிறந்ததுக்கு அப்புறம் பயங்கர, ஏன்னா நிறைய பேர், ஏன்னா முக்கால்வாசி கமாண்ட்ல ஃபுல்லா உங்களுக்கு பெண் குழந்தை பிறக்கும், பெண் குழந்தை பிறக்கும், பெண் குழந்தை பிறகுதான் முக்கால்வாசி அடிக்காங்க.
ஆ
பெண் குழந்தை பிறந்தாலும் நல்லதுதான், ஆண் குழந்தை பிறந்தாலும் நல்லதுதான்.
எனக்கே ஒரு மைண்ட் வந்துட்டு, நானே ரொம்ப முன்னாடி சொல்லியிருப்பேன், நான் நிறைய வீடியோலலாம் சொல்லியிருப்பேன், என்ன குழந்தை பிறக்கு என்ன குழந்தை பிறந்த பிறக்க பிறக்க போகுது அப்படிங்கிறது நான் வந்து ரொம்ப யூடியூப்லாம் பார்த்து இது பண்ணுவேன் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தேன். ஆனா ஒரு ஒரு இதுக்கப்புறம் எனக்கு வந்து இவங்கெல்லாம் சொன்னதுக்கப்புறம் சரி நம்மளுக்கு பொம்பளை பிள்ளை தான் பிறக்கும், அதுதான் கன்ஃபார்ம்.
ஆனா அதுவும் உண்மை கிடையாதுங்க. நான் நிறைய பேர்த்த நிறைய பேர் மூலியமா கேட்டிருக்கேன், டெஸ்ட் பண்ணி பார்த்துருக்கேன், நிறைய ரிப்போர்ட்டை வச்சு எங்க ரிப்போர்ட்டையும் அவங்க ரிப்போர்ட்டையும் எவ்வளோ பார்த்துட்டும் எல்லாமே ஃபேக்கு தான் வருது.
ஓ எவ்வளோ பார்த்துருப்பேன்.
ஆண்டவன் படிச்சது அது அவங்களுக்கு மட்டும்தான் தெரியும், நம்ம யாராலும் கண்டுபிடிக்க முடியாது. டாக்டர் அவங்களுக்கு மட்டும் தெரியும். ஆண்டவருக்கு டாக்டர், ஆண்டவர் டாக்டர் எல்லாருமே ஒரே ஆள் தான். ஏன்னா அவங்களும் கடவுள் மாதிரி தான், அவங்களுக்கு மட்டும் தெரியுமே தவிர மற்றபடி யாருக்குமே தெரியாது. அதனால வந்து பிறந்ததுக்கு அப்புறமே நான் உங்களுக்கு அப்டேட் கொடுக்கேன். நீங்க ஆனா அப்புறம்
அதுவும் இல்லாம எனக்கும் நம்மளுக்கும் ஒரு இன்ட்ரெஸ்ட் இருக்கும். பொம்பளை பிள்ளை இருக்காங்க, அப்ப பொம்பளை பிறக்கா ஆம்பளை பிறக்கா
ஆ அது நம்மளுக்கு ஒரு எக்ஸ்பெண்ட் மாதிரி தான். அது இல்லாமல் நிறைய வந்து நான் சொல்லியிருக்கேன். எப்படின்னா இது வந்து ஒரு என்ன என்ன என்னமா ஒரு சேலஞ்சு மாதிரி.
என்ன ஆ சேலஞ்ச்.
எப்படின்னா எப்படின்னா விஜய் ஜெனி, மாரிமாலு, தீனாமு அவங்ககிட்ட எல்லாம் வந்து கேட்டிருக்கேன் என்ன குழந்தை பிற- ஏன்னா அவங்க ரெண்டு பேருமே ஒவ்வொரு குழந்தை குழந்தை சொல்லுவாங்களா, அதே மாதிரி அவங்களுக்கு வந்து கிஃப்ட் வாங்கி கொடுக்கணுமா? எங்க ஏன்ட்ட சொல்றாங்க, ஏ பெண் குழந்தை பிறந்தா எனக்கு கிஃப்ட் வாங்கி கொடுக்கணும், ஆண் குழந்தை பிறந்தா எனக்கு கிஃப்ட் வேணும்னு சொல்லி எல்லாரும் போட்டி போட்டுட்டு இருக்காங்க.
ஆமா ஆமா.
என்ன குழந்தை பிறகுதோ அவங்க கண்டிப்பா கிஃப்ட் உண்டு. அதே அதையும் இல்லாம நிறைய பேர் பெண் பெண் குழந்தை பெண் குழந்தை சொல்லிட்டு இருந்தீங்க. கண்டிப்பா பெண் குழந்தை பிறந்தா எங்களுக்கு ரொம்ப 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 சந்தோஷம். ஏன்னா எனக்கு பெண் குழந்தை தான் ரொம்ப ரொம்ப பிடிக்கும், இவங்களுக்கு தான் ஆண் குழந்தை பிடிக்கும். என்ன குட்டிமா பார்ப்போம், எங்க ரெண்டுத்துக்குள்ள அது உங்களுக்குள்ள எது நடக்குதுன்னு பார்ப்போம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அதுக்கப்புறம் குழந்தை பிறக்கிறது எல்லாமே அதுக்கப்புறம் அடுத்த அப்படின்னா நான் வீடியோ போடுறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த விளாக் அவ்வளோதான். என்ன என்ன குட்டிமா பயங்கரமா இருக்கும்.
ம்
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சா அப்படின்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, முக்கியமா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நாங்க போற ஒவ்வொரு வீடியோ நோட்டிஃபிகேஷன் வரும். Okay, bye bye.
பாய் பாய்.